ஒரு பொங்கல் விழாவுன்னா எங்கள் ஊரில் ஆயிரத்தெட்டு போட்டி வைப்பாங்க. இது என்ன போட்டின்னு தெரிலடா. அங்கே இருக்கிற பலூன் எடுத்து வந்து இந்த பொம்பளை இந்த பொம்பளை பின்னாடி சொருவிட்டு போகிறா. இந்த பலூன் உடஞ்சுதா இல்லை உடையாம இருக்குதா எங்கே கிடக்குன்னு அதை காட்ட மாட்டேங்கிறாமாக்கா இந்த கேமராமேனு. இந்த பொம்பளை உடனே பிடிச்சிட்டு நிற்கிறா, அந்த பொம்பளை ஓடி வந்து பின்னாடி சொருவிட்டு சொருவிட்டு ஓடுறா. இல்லை இதுக்கு என்ன பேர் மக்கா இந்த விளையாட்டுக்கு சொல்லுங்க மக்கா. இது உலகத்தில் நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஐயையோ, இது வேற மாறி நடக்குதுடா சாமி, மாறி நடக்குது. இந்த மாதிரி ஒரு விளையாட்டை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருந்தா கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்க மக்கா. பார்த்தீங்களா அந்த பலூனு உடையுதா இல்லை எங்கே போகுது என்ன ஆனது ஒன்றுமே காட்ட மாட்டேங்கிறான் அந்த கேமராமேன். அதனால் பாருங்கள், உலகத்தில் என்னென்ன விளையாட்டெல்லாம் இருக்குது, எதுவும் இன்னும் என்னென்ன விளையாட்டெல்லாம் வரப்போகுது பாருங்கள்.